வணக்கம், இது உங்கள் பிஜிஎம் செய்திகள். திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் கடம்பத்தூர் மேற்கு ஒன்றிய திமுக சார்பில் நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும் இது பல்லாண்டு என்ற தலைப்பில் சாதனை விளக்க பொதுக்கூட்டம் சீரும் சிறப்புமாய் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட மப்பேடு கூட்ரோடு சாலையில் நடைபெற்ற சாதனை விளக்க பொதுக்கூட்டம் ஒன்றிய கழக செயலாளர் மு. ரமேஷ் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்திற்கு சிறப்புரையாற்றிய திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளர் திருத்தணி சட்டமன்ற உறுப்பினர் திருத்தணி எஸ். சந்திரன், தலைமை செயற்குழு உறுப்பினர் திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் வி. ஜி. ராஜேந்திரன், மாநில கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவைத் தலைவர் இறையன்பு குத்தூஸ் அவர்கள் கலந்து கொண்டு நான்கு ஆண்டு செய்த சாதனைகளை எடுத்துரைத்து பொதுமக்களிடையே சிறப்புரையாற்றினார். இந்த கூட்டத்தில் ஒன்றிய நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். கோபால், ரவி, மாணிக்கம், கீதா முனுசாமி, தேவா, கோதண்டம், ஏகாம்பரம், நீலாவதி, ராஜேந்திரன், சீனிவாசன், தினேஷ்குமார், கிளைக்கழக செயலாளர்கள் புருஷோத்தமன், சாரதி, சண்முகம், ரத்தினவேலு, முரளி, தயாளன், மேகநாதன், முருகேசன், ஸ்ரீதர், சரவணன், தினேஷ், ராஜசேகர், சுதா, ஜெயபிரகாஷ், நாராயணன், மாவட்ட மருத்துவ அணி மாவட்ட அமைப்பாளர் கே. தினேஷ், திலீப், மதன், பாலகிருஷ்ணன், சீனிவாசன் மற்றும் திமுக கிளைக்கழக ஒன்றிய நிர்வாகிகள், மாவட்ட பிரதிநிதிகள் உள்ளிட்ட ஏராளமான பொதுமக்கள், மகளிர் என்று அனைவரும் கலந்து கொண்டனர்.
பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம். எனக்கு முன்னாடி பேசிய சட்டப்பேரவை உறுப்பினர் குறிப்பிட்டது போல மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டம். சாதாரண கூட்டம் இது கிடையாது. ஒரு ஒரு பொதுக்கூட்டம் மாதிரி கிடையாது. மினி மாநாடே இங்க நடத்திட்டு இருக்காரு நம்முடைய ஒன்றிய செயலாளர். மிக அருமையான கூட்டம். ஏராளமான தாய்மார்கள், சகோதரிகள் எல்லாம் திரளாக உட்கார வைத்து ஒரு அழகான கூட்டத்தை இங்கே கூட்டியிருக்கின்றார்கள். கண்டிப்பாக சட்டப்பேரவை உறுப்பினருடன் நானும் அவரை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். காரணம், எந்த நிகழ்ச்சியா இருந்தாலும், தலைவர் வந்த நிகழ்ச்சியா இருந்தாலும் சரி, அன்னைக்கு கூட இந்த மப்பேடு ஜங்ஷன்ல தலைவர் இங்க
நாளிகளை எல்லா கவுன்சில்லையும் ஒவ்வொரு இடத்துல நியமன கவுன்சிலராக, நியமன உறுப்பினர்களாக நியமிக்கிறதுக்கு ஒரு சட்டத்தை எடுத்துட்டு வந்தவர் தான் நம்ம முதலமைச்சர். அவங்களால ஓட்டு கேட்கணும், ஓட்டுக்கு வாய்ப்பு கொடுக்கணும், இதெல்லாம் வேணாம். நேரடியா நான் உன்னை உட்கார வைக்கிறேன், உன்னுடைய வாழ்க்கை தரம் உயரணும். நீ போய் மற்றவங்களுக்கு பெட்டிஷன் கொடுத்ததுக்கு பதிலா உங்ககிட்ட எடுத்துட்டு வந்து இந்த பெட்டிஷனை கொடுக்கணும். இன்றைக்கு பாஜக அரசு என்ன பண்ணுது? சிறுபான்மை மக்களை பார்த்தா நசுக்குது.
கூட்டத்தை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த ஒன்றிய கழக செயலாளர் அவர்களுக்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அண்ணன் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவிக்கின்றனர்.